இது MGR இனுடைய ஒரு எமோஷனல் ஸ்டோரி. ஊருலகத்தினுடைய கண்ணீரை துடைத்த MGR அவர்களே பாடலாசிரியர் புலமைப்பித்தன் அவர்களுடைய தோள்களில் சாய்ந்து கண்கலங்கி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கு தெரியுமா? அதை பற்றி தான் நண்பர்களே இந்த வீடியோ பதிவுல தெளிவாக விளக்கமாக உங்களை சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல MGR அவர்கள் சிறுநீரக தொற்றாலையும் பக்கவாத நோயாலையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட MGR அவர்களுக்கு மேலதிகமான சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. ஆகவே அமெரிக்கா போறதுக்கு இப்ப MGR தயாராகி கொண்டிருக்கிறார். அப்ப இந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரிந்து போக MGR அவர்களை அவருடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய இல்லத்துக்கு ஏராளமான சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் என்று நிறைய பேர் இப்ப அவரை சந்திக்கிறதுக்கு வருகிறார்கள், நலன் விசாரிக்க வருகிறார்கள். ஏராளமானவர்கள் ஆறுதல் சொல்றதுக்கும் நம்பிக்கை கொடுக்கிறதுக்கும் வருகிறார்கள். அந்த தோட்டமே அவருடைய இல்லமே மக்கள் வெள்ளத்தால நிரம்பி போயிருக்கு. இப்ப இந்த சந்தர்ப்பத்துலதான் புலமை பித்தன் அவர்களும் MGR ஐ பார்க்கிறதுக்காக அவருடைய மனைவியோட அவருடைய தோட்டத்துக்கு அவருடைய இல்லத்துக்கு வருகை தருகிறார். புலமை பித்தனை பற்றி சில விஷயங்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். புலமை பித்தன் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு பாடசாலையில தமிழ் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இப்படி பணியாற்றி கொண்டிருக்கின்ற போது திரைத்துறைக்குள்ள பாடல் எழுத வேண்டும், பாடலாசிரியராக வர வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு நிறைய ஆசை இருக்குது. கடுமையான முயற்சி செய்தார், நிறைய வாய்ப்புகளை தேடி போனார். ஆனால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. கடைசியில MGR அவர்கள் தான் புலமை பித்தனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்து தனது திரைப்படத்திலேயே பாடல் எழுது பாடல் எழுதுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் MGR நடித்து வெளிவந்த குடியிருந்த கோயில் என்ற ஒரு திரைப்படத்திலே பாடல் எழுதுகிற சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார் புலமை பித்தன் அவர்களுக்கு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட புலமை பித்தன் நான் யார் நான் யார் நீ யார் என்ற ஒரு பாடலை எழுதியதன் மூலமாக தமிழ் திரையுலகத்துக்குள்ள ஒரு பாடலாசிரியராக இப்பொழுது காலடி எடுத்து வைக்கிறார். அடிமைப்பெண் என்ற படத்துல ஆயிரம் நிலவே வா என்ற ஒரு பாடலை எழுதியதனூடாக தமிழ் திரையுலகில பெரும்பாலும் எல்லோராலும் அறியப்பட்ட கவனத்தை ஈர்த்து கொண்ட ஒரு பாடலாசிரியராக புலமை பித்தன் அவர்கள் மாறிவிடுகிறார். அதுக்கு பிறகு நிறைய ஹிட்டான பாடல்களை MGR க்கு எழுதியிருக்கிறார் புலமை பித்தன் அவர்கள். பல கவிதை புத்தகங்களை கூட எழுதி வெளியிட்டிருக்கிறார் புலமை பித்தன். ஆகவே புலமை பித்தன் அவர்கள் தன்னுடைய மனைவியாரோடு MGR அவர்களை சந்தித்து அவருக்கு சுகம், அவருடைய சுகத்தை விசாரித்து அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய தோட்டத்துக்கு இல்லத்துக்கு வருகிறார். அப்ப நிறைய பேர் இப்ப சூழ்ந்திருக்கிறார்கள், நிறைய மக்கள் கூடியிருக்கிறார்கள் அந்த சந்தர்ப்பத்துல. இப்ப இந்த மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில மக்களோடு மக்களாக ஒரு இடத்துல நிக்கிற புலமை பித்தன் அவர்களை MGR பார்த்து விடுகிறார். பார்த்ததும் உடனடியாக அருகில் இருக்கிறவரை அழைத்து புலவர் அவர்களை வர சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். ஆகவே இந்த அழைப்பு அவரை போய் சேர்ந்ததும் புலமை பித்தன் அவர்கள் தன்னுடைய மனைவியாரோடு MGR இன் அருகிலே வருகிறார். ஒரு சாதாரணமான ஒரு வீட்டுல இருக்கிறது மாதிரியான ஒரு மிக மோசமான ஒரு கட்டில்ல MGR அவர்கள் அமர்ந்திருக்கிறார். ஒரு தொளதொளப்பான சட்டையும் போட்டுக்கொண்டு அமர்ந்திருக்கிறார். அப்ப நேரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணி இருக்கும் காலம. அந்த நேரத்துல MGR அவர்கள் சாப்பிடக்கூட இல்லை. பாருங்க, ஊர் உலகத்துக்கே சாப்பாடு போட்ட MGR, எல்லோரும் வயிறு நிறைய சாப்பிட வேண்டும் என்றதை விரும்பிய MGR. அதே போல சத்துணவு திட்டம், யாருமே பாடசாலைக்கு போற மாணவர்கள் யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக மிகப்பெரிய சத்துணவு திட்டங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு MGR. படப்பிடிப்பு தளத்துல கூட மதிய சாப்பாடு சாப்பிடும் போது கிட்டத்தட்ட அவரோடு சேர்ந்து பதினைந்து பேருக்கு சாப்பாடு கொடுத்து அவர்களோடு இணைந்து சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு MGR. சத்யா ஸ்டூடியோல எல்லாம் நினைக்க மாட்டீங்க, பதினைந்து இருபது பேர் அந்த ஸ்டூடியோல வேலை செய்யற எல்லாருமே சேர்த்து மத்தியான சாப்பாடு கொடுத்து அவர்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு பண்புள்ள ஒரு MGR. அது மட்டுமல்லாமல் தனக்கு பிடிச்ச தான் மதிக்கிற மிக முக்கியமான நபர்களை எல்லாம் அழைத்து வீட்டுக்கு அழைத்து காலை விருந்த கூட சிறப்பாக செய்து அவர்களோடு சேர்ந்து சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு MGR. இன்று காலை சாப்பாட்டை கூட, ஒருவேளை சாப்பாட்டை கூட சாப்பிட முடியாத ஒரு நிலையில அவர் இருக்கிறார். அதற்கு காரணம் அவருடைய உடல்நிலையும் அவருடைய நோய் நிலையும் தான். அவருடைய கால்களும் சற்று வீக்க நிலையில இருக்குது. பேசுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது அவருடைய குரல். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய மனுஷன், என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்த ஒரு மனுஷன், என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியவர், என்னுடைய ஆசைக்கு மிகப்பெரிய ஒரு திறவுகோலையும் ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி தந்த மனுஷன் இன்றைக்கு இப்படியான நிலையில் இருக்கிறார் என்று சொல்லி புலமை பித்த புலமைப்பித்தன் பார்த்து மனம் வெதும்பி போகிறார். இப்படியான சூழ்நிலையில கூட புலமைப்பித்தனுக்கு MGR என்ன சொல்றார் தெரியுமா? நீங்க ஒன்னும் யோசிக்காதீங்க, நான் அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை பெற்று திரும்பியதற்கு பிறகு உங்களுக்கு எல்லா உதவியும் தேவையான உதவியை நான் செய்து தாரேன், நிறைய உதவி நான் உங்களுக்கு செய்ய வேண்டும், ஒன்று யோசிக்காம இருக்கு, நான் போயிட்டு எதுக்கும் வாரேன் என்று சொல்லி அந்த நேரத்துல கூட MGR அவர்கள் புலமைப்பித்தனுக்கு சொல்றார். புலமைப்பித்தன் உடனே சொல்றார், நீங்கள் இனிமேல் எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம், நீங்கள் எனக்கு செய்ததெல்லாம் போதும். ஒரு சாதாரண ஏழையாக ஒரு தொழிலாளியாக இருந்த எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் தந்து, ஒரு பேரையும் புகழையும் தந்து, எனக்கு விருப்பமான பாடல் எழுதுகிற துறைக்கு சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தையும் தந்து எனக்கு மிகச்சிறந்த உதவியெல்லாம் செஞ்சிட்டீங்க, இனிமேல் எனக்கு நீங்க எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி புலமைப்பித்தன் அந்த இடத்துல சொல்றார். இந்த விஷயத்தை சொல்லிட்டு புலமைப்பித்தன் இன்னொரு விஷயத்தை சொல்றார். ஆனால் நீங்கள் எனக்கு இந்த சந்தர்ப்பத்துல எனக்கு நீங்க ஒரு உதவியும் ஒரு உத்தரவாதமும் தர வேண்டும். பேச கஷ்டமான அந்த குரல்ல கூட MGR என்னன்னு கேட்கிறார். நீங்க தைரியமாக வெளிநாட்டுக்கு போய் உங்களுக்கு அவசியமான தேவையான எல்லா சிகிச்சையும் பெற்றுக்கொண்டு தைரியமாக ஆரோக்கியத்தோட நீங்க நாட்டுக்கு திரும்பி வரணும் என்று சொல்லி புலமை பித்தன் MGR கேட்கிறார். இந்த விஷயத்தை கேட்டோன்னு MGR உடைய கண்கள் கலங்கி அழத் தொடங்கி விட்டார். இதை பார்த்த புலமை பித்தனுக்கு என்ன செய்யறது என்றே தெரியல. ஏற்கனவே இவருடைய மனமும் கலங்கி போய் வேதனையில் இருக்கு. கண் கலங்கி போன MGR ஐ தன்னுடைய தோள்களோடு அணைத்துக் கொண்டு சொல்றார், ஊர் உலகத்தினுடைய கண்ணீரை துடைத்த நீங்களே இப்ப கண் கலங்கி அழலாமா என்ற ஒரு வார்த்தையை கேட்கிறார் MGR. இந்த கேள்வியை கேட்டோன்னு ஒரு புது தெம்பை பெற்றுக்கொண்ட MGR துணிச்சலாக அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை பெற்று நாடு திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல மீண்டும் மூன்றாவது முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராகி மக்களுக்கு சேவை செய்தார். நண்பர்களே, இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.